Dear friends, இன்றைக்கி கேரளா அவியல் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாங்க. இது வந்து அடைக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம், சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், ரைஸு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல மேட்சிங்காக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்துங்க வெங்காயம், தக்காளி, மிளகா, பச்சை மிளகா, பட்டாணி, கோஸு, வெண்டைக்காய், தேங்காய். இதுதான் முக்கியம் அவியலுக்கு வந்து தேங்காய் முக்கியம். தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக போட்டு அதை திருவிழா அப்புறம் செய்துக்கலாம். அப்புறம் பூண்டு, இஞ்சி, அப்புறம் வீட்டில் என்ன காய்கறிகள் இருக்கோ கேரட்டு, பீட்ரூட்டு எல்லாம் போட்டுக்கிட்டாச்சுங்க. வேறு காய்கறிகள் இருந்தாலும் சின்ன சின்ன பீட்டெல்லாம் போட்டுக்கலாம். தயிர் வேணுங்க, இதுக்கு தயிர் முக்கியம். சால்ட்டு ஆஸ் யூஷுவல். எல்லாத்தையுமே நான் ஆஸ் யூஷுவல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க எவ்வளோ குவான்டிட்டின்னு சொல்லிவிட்டு. ப்ளீஸ் அது கொஞ்சம் ரெஃபர் பண்ணிங்க. அதை ரெஃபர் பண்ணி எல்லாம் எடுத்துங்க. ஓகே, இப்போங்க இந்த தேங்காய் துருவியாச்சுங்க. தேங்காய் துருவி வச்சாச்சு. இந்த அவியலுக்குங்க முக்கியமானது வந்து தயிர், தேங்காய், தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி. மீதி தவிர மீதியெல்லாம் எந்த காய்கறிகள் வேணாலும் போட்டுக்கலாங்க, சேர்த்துக்கலாம் நம்ம. இது மெயின் வந்து தயிரும் தேங்காய் துருவல், வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, அதுதாங்க. மீதி காய்கறி என்ன மாற்றிக்கலாம், இது ஒன்று மாற்றி. இப்போ நெக்ஸ்ட்டு அடை செய்கிறத பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு. அதை மூணு ஈக்குவலாக சம அளவில் கலந்துக்கலாங்க. அது டிஸ்கிரிப்ஷனில் சொல்லிடுறாங்க எவ்வளோ கலந்துக்கணும்னு சொல்லிட்டு அதை பார்த்துக்கலாங்க. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துங்க தயவுசெய்து. இதில் வந்து மிளகாய் பொடி கலந்துக்கணுங்க. மிளகாய் பொடி போட்டுக்கிட்டு உப்பையும் போட்டுக்கிட்டு இதை வந்து மிக்சியில் அடிச்சிடணுங்க. மிக்சியில் அடிச்சுட்டு இதில் மிளகாய் பொடியும் போட்டுக்கணும், உப்பையும் போட்டுக்கணும். போட்டுட்டு மிக்சியில் அடிச்சுட்டு அப்புறம் வந்து மிக்சியில் அடித்து முடித்த உடனே அப்புறம் இந்த வெங்காயத்தை அதில் போட்டு கலந்துடணுங்க. ஓகே, இப்போது இந்த பருப்புகளை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் குறை குறைன்னே இருக்கணுங்க. குறை குறைன்னு இருந்தால் தான் இது சரியாக வரும். ஆனால் கொஞ்சம் தண்ணி ஆகிடுச்சு கொஞ்சம் லேசாக. அதனால் கொஞ்சம் அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கெட்டியாக இருந்தால் தான் அடை சுடுறதுக்கு சரியாக வரும். இப்போ அந்த அடை சுற்றுற பக்குவத்தில் வந்துச்சுங்க. அடை இதில் சரியாக வரும். இப்போ இதில் வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுட்டு அடுத்தது வந்து மிளகாய் பொடி போட்டுக்கலாம். குவான்டிட்டிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இங்கே குவான்டிட்டிலாம். கார அடைன்றனால கொஞ்சம் தூக்கலாம், கொஞ்சம் காரம் இருக்கலாம்.
அடுத்தது உப்பு போட்டுக்கலாம். ஜாக்கிரதையாக பார்த்து போட்டுக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் வேணால் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாங்க. முதல்ல அவியல் செய்திடலாங்க. இப்போ கடாயை அடுப்பில் போட்டாச்சு, எண்ணெயை ஊற்றியாச்சு. ஃபஸ்ட்டு வெங்காயத்தை தாளிச்சிக்கலாம். அதோட பச்சை மிளகா போட்டுக்கலாம். அடுத்தது இஞ்சி பூண்டை வதக்கிக்கலாம். அடுத்தது மீதி காய்கறிகளை போட்டுக்கலாம். வெண்டைக்காய் கடைசியில் போட்டுக்கலாம். மீதி காய்கறி எது ஜாஸ்தியாக வேகணுமோ அந்த காய்கறியை முதல்ல போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வதக்கிக்கலாம். இப்போ அளவாக உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இந்த காய்கறிகள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போங்க இந்த அவியலில் இந்த பிரியாணி பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துடலாங்க எப்படின்னு சொல்லிட்டு. அவியல் ரெடி, இறக்கிடலாம். இப்போது அடை சுட்டுக்கலாம். எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் பரவலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ மாவை போட்டு தட்டிக்கலாம்.
கையை கொஞ்சம் ஈரத்தில் தண்ணியில் அப்படியே கொஞ்சம் கையை கொஞ்சம் விட்டுக்கலாம். அப்போ தான் தட்டுறதுக்கு வாட்டமாக வரும். ரொம்ப மெலிசாகவும் வேணாம், கொஞ்சம் திக்காக, ஸ்லைட்டு திக்காக இருக்கட்டும். அடைக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா தான் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓவராக வேணால் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். திருப்பி விட்டுக்கலாம். கையை நல்லா தண்ணியில் நனைச்சிக்கிட்டு அடைய தட்டலாம். லேசாக தட்டி விடலாம். ரொம்ப மெலிசாக இருந்தால் நல்லா முருகலாக இருக்கும். ரொம்ப ஜாக்கிரதையாக தட்டணுமே. ஓகேங்க, அடை ரெடி, அவியல் ரெடி. சாப்பிட்டு பார்க்கலாமா? நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. அவியலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அடை அவியல் சாப்பிட்டு பார்க்கலாம். வாசனை தூக்குது அவியல். ஃபேண்டாஸ்டிக் பா, ஃபைன், நல்ல காம்பினேஷன். மதுரை அடை, கேரளா அவியல், ஃபஸ்ட் கிளாஸ், ரொம்ப நல்லா இருக்கு. Fine fine. இந்த நேரம் செய்து பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கொடுங்க. எல்லாருமே சந்தோஷமாக நல்லா சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுங்கள். டேஸ்ட் is very குட்டுங்க. அதுக்காகவே சாப்பிடலாம், நல்லா சாப்பிடலாம், நிறையா சாப்பிடலாம். Okay friends, thank you very much.